ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் கார்த்திகை ஞாயிறில் இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த தகவல் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஆம், முருகா கந்தா கடம்பா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். வாழ்க்கை வாழ்வதற்கு கஷ்டமாக இருக்கிறதே, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் தடங்களும் பிரச்சனைகளும் மட்டுமே தோன்றுகிறது என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் செல்ல குழந்தையே, நீ புலம்பவே வேண்டாம். உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான பதில் உன்னிடத்தில்தான் இருக்கிறது. உன்னோடு நான் இருக்கும் பட்சத்தில் இவற்றை நினைத்து வருந்தி உன் காலத்தை வீணாக்காதே. என் செல்லமே, வாழ்க்கையில் சில துன்பங்களை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்று நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். ஆனால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்பது அது உன் கையில்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் அத்தனை கேள்விகளுக்கும் உன்னிடமே பதில் ஒளிந்து ஒளிந்திருக்கிறதல்லவா? நீ ஒருவருக்கு தீங்கு செய்தால் அது எனக்கே தீங்கு செய்வதற்கான சமம். நீ ஒருவருக்கு செய்யும் உதவியும் நன்மையான செயல்களும் செய்தால் அது என்னைத்தான் வந்து சேரும். என் செல்லமே, வாழ்க்கையில் ஒன்றை செய்வதற்கு ஒரு முடிவை எடுத்து விட்டாய் என்றால், எடுக்கப் போகின்றாய் என்றால் ஒரு செயலில் மட்டுமே கவனத்தை செலுத்து. ஒரே நேரத்தில் பலவிதமான செயல்களில் உன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டாம். நீ தேடும் உறவு ஒன்று இப்போது உன்னை தேடிக் கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் காத்திருப்பதற்கான பலனை நீ அடையப் போகிறாய். சந்தோஷம்தானே? நான் என்ன சொல்கிறேன் என்றால், கடைசியில் உன் உண்மையான அன்பு ஜெயித்து விட்டதல்லவா? பல நாட்களாக உன் மனதை நோகடித்த பல பெரிய பிரச்சனை ஒன்று தீரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக அது தீர்வு தீர்வு அதற்கான தீர்வு உன்னிடத்தில் நான் நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு நான் அந்த தீர்வை வெளியே வருவதற்கான பதிலை உன்னிடத்தில் சொல்லிவிடுவேன்.
உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் அமையப்போகிறது. உனக்கான ராஜயோகம், அதிர்ஷ்ட நேரம் எல்லாம் வந்துவிட்டது என் செல்லமே. நீ எதிர்பார்த்த பணம் உன்னிடம் வந்து சேரும். நீ எடுக்கும் சில முடிவுகளை உன் பெற்றோர் ஏற்றுக்கொள்வார். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என் செல்லமே. இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த செய்தியை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன் எதிர்பார்ப்புகளை நிறைவேறும் நாள் இந்த நாள்தான். இந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னை இன்று சந்திப்பேன். நீ கேட்டதை தரப்போகிறேன். மகிழ்ச்சியுடன் இரு. காலமும் நேரமும் உன் வேண்டுதல்களுக்கு பதில் அளிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் முன்பாக என் கால் தடங்களை பதித்து உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதற்காகத்தானே உன்னிடத்தில் நான் வந்திருக்கின்றேன். நீ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் என்றும் எனக்கு நன்றாக தெரியும். அதை எப்போது உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்றும் எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை அடைவதற்கு பல முயற்சிகளில் ஈடுபடுகிறாய். ஆனால் நீ இருமனதோடு முயற்சி செய்யும்போது நான் எவ்வாறு உனக்கு அதை தருவது? முதலில் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒரு மாற்றத்தை நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் முதலில் நீ உன்னை மாற்றிக்கொள். மாற்றம் எங்கிருந்து முதலில் பிறக்கிறதோ அங்குதானே ஒரு மாற்றம் ஏற்படும். என் வாழ்க்கை சலிப்பாகவே இருக்கின்றது என்று நீ புலம்பிக் கொண்டே இருக்க வேண்டாம். என் வாழ்க்கையே இதுதானா என்று நீ புலம்புவதை முதலில் நிறுத்து. மாற்றத்தை முதலில் உன்னிடத்திலிருந்து கொண்டு வா. நீ எதிர்வ நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை நான் உனக்கு தருகிறேன். நீ மாறினால்தானே உன் மீது என் நம்பிக்கை எனக்கு நம்பிக்கை வரும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை மட்டும் நீ கேள், செய். மற்றவை நீ கேட்ட அனைத்தும் உனக்கு நான் நிச்சயமாக நான் தருவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கு ஒரு சில விஷயங்கள் புரியாமல் இருப்பதனால்தான் நீ கஷ்டங்களை அனுபவிக்கிறாய். ஆயிரங்கள் கஷ்டங்கள் வரட்டும், ஆயிரங்கள் தோல்விகள் வரட்டும், எதுவுமே இல்லாமல் அனாதையாக நிற்கட்டும், கவலை வேண்டாம். தன்னம்பிக்கை உள்ளவர்களை தலை நிமிர்ந்து வாழ தகுதியானவர்கள் என்பதை உணர்ந்து கொள். இன்று நீ வாழ உனக்கு உயிர் இருக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் உன்னால் சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை இருக்கிறது உனக்கு. அது உனக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை தான் உனக்கு மிகப்பெரிய சொத்து என் செல்லமே. அதை தொடர்ந்து வளர்த்துக்கொள். நம்மை மீறி என்ன நடந்துவிடும் என்று உனக்கு நீயே ஆறுதல் சொல்ல பழகிக்கொள். உனக்கு நிச்சயம் அதனால் மன வலியே இருக்காது. கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும் இதை செய்து பார்.
முருக பக்தர்களும் எல்லாரும் இதை செய்து பாருங்கள். நான் சொல்லும் அறிவுரைப்படி நடந்து சென்றால் நீ நீயாகவே மனம் விட்டு பேசி பழகிக்கோ. தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த உலகில் கிடையவே கிடையாது. நிச்சயமாக விட்டு கொடு என் செல்லமே. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு ஏமாளியாக நீ வாழ வேண்டும் என்று நினைக்காதே. எந்த அளவுக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. எப்போதும் உனக்கான தேவைகளை நீ சமாளித்து கொள்ள பழகிக்கொள். உன் மனதில் உள்ள வேதனைகள் அத்தனையும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி கிடைக்கப் போகிறது. உன் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பாகும் நேரம்தான் இது. நீ மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகிறாய், கவலைப்படாதே. சந்தோஷமாக வாழப்போகிறாய், மகிழ்ச்சியாக இரு. நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை தானாக தேடி வரும் பார். நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இனி கலங்கவே வேண்டாம். தைரியமாக இரு, பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். எப்போதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதே என்னுடைய வேலை. எதற்காகவும் பயப்படாதே. யாரை பார்த்தும் பயந்து நடுங்காதே. ஓடி ஒளியாதே. எவற்றையும் தைரியத்தோடு எதிர்கொள். எல்லாம் உனக்கு சாதகமாகவே அமையும். எந்த பிரச்சனையும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என் செல்லமே. நீ எதிர்பார்த்தவை நிச்சயம் உன் கைக்கு வந்து சேரும். உன் தேவைகள் நிச்சயமாக நிறைவேறும். உன் ஆசைகள், உன் கனவுகள் ஒவ்வொன்றாக உன் முருகப்பெருமான் நிறைவேற்றி தரப்போவது நிச்சயம். பிறகு பார், மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தடைகளை அகற்றிடு, தைரியமாக முன்னேறு, துணிந்து எதையும் செய். உன்னுடைய கஷ்டகாலம் கடந்து போகப் போகிறது. உன் வாழ்வில் புது அத்தியாயம் ஆரம்பித்து விட்டாய். ஆம் செல்லமே, நீ நன்றாக வாழப்போகிறாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு விஷயமாக அருள்பாலித்து விட்டேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் இந்த கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த தகவல் உன்னை தேடி வரும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.